Taste Daily. Taste the Daily.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
ஸோ அப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? வழக்கமாக நீங்கள் ஜோலியாக இருப்பீங்க, இன்னும் இந்த மாதம் மட்டும் ஜாலியாக இருப்பீங்க. பலவிதமான காதல்களை கொடுப்பார். அது என்ன பலவிதமான காதல்களா? நீங்கள் ஒரு காதல் ரெண்டு காதல்னா பரவாயில்ல. இந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்குடையவன் சுக்கரனாகி ராகுவோட சேர்ந்து ராசியாதிபதி புதனோட சேரும் பொழுது உடம்பு ஃபுல்லாக அதோட வேவ்ஸ், காதலோட வேவ்ஸ். சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட சேர்ந்திருக்கார். இது இன்னும் மோசம். 12 கூடிய சூரியன் 8ஆம் இடத்திலே மறைந்து உச்சம் பெறுகிறார். 12 கூடிய 8இல் மறைவதால் விபரீத ராஜயோகம். பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால், ஏன்னா 2 கூடிய சுக்கிரன் உச்சங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்கள், குருஜி வேணாம், போன தடவையே சொன்னோம், உங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் சொல்றீங்க. அது என்ன சார் கன்னிராசினா உங்களுக்கு ஒரு சிரிப்பு வருது சார்? 12 ராசியில் உங்கள் பேர் மட்டும் நீங்களே சொல்லி பாருங்க. கன்னிராசி ஒரு பிராண்டாக இருக்கா இல்லையா? நீங்கள் தான் அந்த கவர்ச்சி நாயகன், அதுதான் உங்களுக்கு பிராண்டு, கவர்ச்சி. மீனராசிக்காரங்கெல்லாம் பாருங்கள், மீன், கடகராசி நண்டு. ஆனால் இது கன்னிராசி. விருச்சிக ராசி தேளு. ஆனால் உங்களுக்கு ஒரு பிராண்ட் இருக்குது. குருஜி என் பொறுமையை சோதிக்காதீங்க, நாங்கள் ஒரு தப்புமே பண்ணதில்லை, எனக்கு எவனோ கன்னிராசின்னு பேர் வச்சுட்டான். சரி, அதை விடுங்க. மார்ச் மாதம் நீங்கள் தந்த ஏகோபித்த ஆதரவுக்கு முதலாவதாக நன்றி. தொடர்ந்து இதே ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், அதான் முக்கியம். மாதாந்திர பலன்கள் அப்படிங்கிறதையும் வருடாந்திர பலன்களையும் சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாத்தையும் இப்படி குழப்பிக்காதீங்க. நீங்கள் குழம்பும் போது நானும் கன்ஃபியூஸ் ஆயிடுறேன். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சனி பயிற்சி என்றால் அது பலன்கள் வேறு, குரு வேறு, ராகு கேது வேறு, அப்பா வேற, சித்தப்பா வேற, பெரியப்பா வேற, மாமா வேற, ஒன்னொருத்தர் ஒவ்வொருத்தர். இவர் தரலன்னா அவர் தருவார், அவர் தரலன்னா இவர் தருவார். மொத்தத்தில் யாரோ ஒருத்தர் இன்றைக்கி நமக்கு பேக்கெட் பண்ணி தர போகிறாங்க, செலவு பண்ண தான் போகிறோம். அப்படி சொல்கிறதுக்காக வந்தால் எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு நீங்களே உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. மாதாந்திர பலன்கள் சொல்லும் பொழுது மாதாந்திர பலன்களை மட்டும் கேளுங்கள், அவ்வளோதான். இந்த மாதத்தோடு இது அப்ளிகபிள். இந்த மாதம் முடிஞ்சோன்னு மறந்துடுங்க. மே மாத பலன்களை சுமந்து கொண்டு நானே வருகிறேன். உங்கள் இல்லங்களை தேடி உங்கள் உள்ளங்கள் நிறைய காலையில் 8 மணிக்கு ஐபிசி சேனலை திறந்தால் நம்ம தான் வரோம். பெரிய திரையில் பாருங்கள், வரவேற்பறையில் வச்சு பாருங்கள், டெய்லி பார்ப்பீங்க. ஒரு ஸ்கெடியூல் மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. இதை பண்ணுங்க. ஸோ அப்போது கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது?
ஏப்ரல் மாத பலன்கள். 7ஆம் வீட்டில் எல்லா கிரகங்களும் வருகிறார்கள். ஒரு மனுஷன் ஜாலியாக இருக்கலாம், ஆனால் இவ்வளோ ஜாலியாக இருக்கக்கூடாது. 7ஆம் வீட்டில் இவ்வளோ பேர் இருந்தால் வழக்கமாக நீங்கள் ஜோலியாக இருப்பீங்க. இன்னும் இந்த மாதம் மட்டும் ஜாலியாக இருப்பீங்க. இத்தனை நாள் ஜோலி பார்த்ததெல்லாம் போதும், இனிமேல் நம்ம ஜாலியாக இருப்போம். உங்களுக்காகவே இந்த மாதத்தை படைத்திருக்கிறார்கள். 7ஆம் வீட்டில் சூரியன் இருக்கிறார். 2 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் சும்மா இருந்தாலே சும்மா 7ஆம் இடத்துல இருந்தாலே பலவிதமான காதல்களை கொடுப்பார். அது என்ன பலவிதமான காதல்களா? நீங்கள் ஒரு காதல் ரெண்டு காதல்னா பரவாயில்ல, நீங்கள் தான் உபயராசியாச்சே, காத்து வாக்கில் 2. நான் ஐபிசி வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, காத்து வாக்கில் 2. அது சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு சந்தோஷம். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு, மிதுனம் தனுசு மீனத்துக்காரங்களுக்கெல்லாம், குருஜி எனக்கும் காத்து வாக்கில் 2ஆ? No no no, you are from kadaga rasi. உங்களுக்கு காற்று வாக்கில் பேன் வேணால் வரலாம், உங்களுக்கு காற்று வேணும்னா உங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. காற்று வாக்கில் 2 மனைவி. ஸோ அதுக்கு நமக்கு தெம்பு இருக்கணும் கோபால். சரி, அதை பார்த்துக்கோங்க, அது உங்கள் பிரச்சனை. ஸோ 7ஆம் வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்க. சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட சேர்ந்திருக்கார். இது இன்னும் மோசம். நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு ஏசி போட்டு படுத்தீங்கன்னா அதான் சுக்கிரன், நல்லா ஜம்முன்னு தூங்க போகிறீங்க. நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போட்டிங்கன்னா அதான் ராகு, ஒரு கிறக்கம். அந்த கிறக்கம் சுக்கிரனோடு சேரும் பொழுது, சுக்கிரனோட ராகு சேரும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுறதுன்னா ஒரு ஜாலி ஃபன் மூட்ல இருப்பீங்க. 7ஆம் இடம் என்பது என்னன்னா வாழ்வை கொண்டாடுதல். 7ஆம் இடம் தான் வாழ்வை கொண்டாடுதல். நிறைய பேர் வாழ்வை கொண்டாடுறதே கிடையாது. அதுதான் ஏன்னு எனக்கு தெரியவே இல்லை. நிறைய பேர் வாழ்வை கொண்டாடுறதே கிடையாது. இருக்கின்ற வாழ்வை என்ஜாய் பண்ணுங்க. We don't know எத்தனை நாள் இருப்போம், we don't know நமக்கு அடுத்த நொடி என்ன ஆகும். திடீர்னு உங்களுக்கு லண்டனில் வேலை கிடைச்சி உங்கள் மனைவியை உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுகளெல்லாம் விட்டுட்டு கூட நீங்கள் போயிடலாம். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறது சொர்க்கமே என்றாலும், ஏன்னா நீங்கள் ஃபாரின் போக போகிறீங்க, ஃபாரின் போகிறீங்க, கனடா போகிறீங்க, ஒன்டேரியோ போகிறீங்க. Hey man, this is my money, my dress, hey dad அப்படின்னா ஓரா பண்ணாதடா டேய் அப்படி. 7ஆம் வீட்டில் ஒருத்தர் இருந்தாலே இவ்வளோ ப்ராப்ளம். இத்தனை பேர் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, ராகு வேற வெளிநாட்டு கடவுள், அவர் வேற 7ஆம் வீட்டுக்கு இருக்கிறார். அப்போ சுக்கிரனோட சேர்ந்து என்ன பண்றாருன்னா அதிசய யோகங்களை தருகிறார். அதிசய யோகங்கள். 7ஆம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும் பொழுது ஒரே துக்கா ஃபாரின். சார் எனக்கெல்லாம் எங்கே சார் ஃபாரினு, யூகேக்கு ட்ரை பண்ணுறேன் சார், லாட்ரியில் உழுவ மாட்டேங்குது. எவன் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சான்னு தெரில. உண்மையிலே சொல்கிறேன், லாட்ரியில் கிடச்சி தான் போகணுங்கிற சிஸ்டம் எவ்வளோ பெரிய தப்பான சிஸ்டம். அறிவு இருக்கிறவங்க ஜெயிக்கலாங்கிறது போய் அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க ஜெயிக்கலாம், வேறு வழி இல்லை. சில கூட்டம் அதிகமாகும் போது இப்படி தான் பண்ணி ஆகணும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது. லண்டன் போறீங்கோ, சுவிட்சர்லாந்து போறீங்கோ, அது மாதிரிலாம் அங்கேருந்து ஃபோன் பண்ணி நம்ம நண்பரை வம்புழுக்கணும். இங்கே பற்றியா மேன், இதான் ஈஃபில் டவர் பாரிஸ் அப்படிங்கிறீங்க. அதாவது வாழ்க்கையை கொண்டாட போகிறீர்கள். 7ஆம் இடம் என்பது யார்? உங்களுடைய பார்ட்னர். யார்? உங்களுடைய தொழில் பார்ட்னர். அவர் மூலியமா உங்களுக்கு நிறைய சகாயங்கள் கிடைக்க போகிறது. நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. நல்ல பார்ட்னர் கிடைக்கிறது இன்னைக்கு அவ்வளோ பெரிய கஷ்டம். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது, காதல் சித்திக்க போகிறது. காதலில் வந்து ஒரு ஜெயம் கிடைக்கிறது. ஜெயம் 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 ஜெயம். ஏன்னா 2 கோடின்னு உச்சம், குடும்பஸ்தானாதிபதி. 7ல சுக்கிரன், காதல். அந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா 7 கூடையவன் சுக்கிரனாகி ராகுவோட சேர்ந்து ராசியாதிபதி புதனோட சேரும் பொழுது உடம்பு ஃபுல்லாக அதோட வேவ்ஸ், காதலோட வேவ்ஸ், வைப்ஸ். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன, அந்த ஃபீலுக்கு போயிடுவீங்க. குருஜி இது ராசி பலன் மாதிரியே இல்லையே, நான் ராசி பலன்னே சொல்லியே. உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னோட பதிவுகள் பார்க்குறவங்க நிறைய பேர் எதுக்கு பார்க்குறீங்கன்னா, ஒரு ஜாலியாக இருக்கலாம், கொஞ்ச நேரமாவது நல்லது சொல்லிட்டு ஒரு மனுஷன் தான் பார்க்குறீங்க. ஸோ நல்லது தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நடக்கிற பாசிட்டிவான விஷயங்களை சொல்கிறேன். நீங்கள் இதெல்லாம் மறந்து விட்டீர்கள் நண்பர்களே. நான் ஒன்று சொல்லுகிறேன், கடைசியாக நீங்கள் பாட்டு பாடிக்கொண்டே குளித்த நாள் என்று சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் பாட்டு பாடிட்டே குளித்த நாள்னு அந்த நாளை சொல்லுங்களேன். மறந்து போயிட்டீங்க. முன்னெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பொன்னாரம் பூவாரம் ஏயா ரொம்ப ஞாபகப்படுத்து. அந்த மாதிரி உடம்ப அவ்வளோ தூரம் கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு வேலைக்கு தான் போக போகிறேன் கடவுளே, நமக்கு நம்மளே பேசிக்குவோம், நமக்கு நம்மளே பாடிக்குவோம், வாழ்க்கையை ரசித்தோம். ஆனால் இன்னைக்கு ரமேஷ் அண்ணன் ஃபோன் பண்ணுறாங்க, 5:30 டைம் சுவாமிஜி, 5:20, 10 மினிட்ஸ் ரெடி ஆகிட்டு வரேன், 5 மினிட்ஸ் ரெடியாக வரேன். இந்த உடம்பை உடம்புன்னா மதிக்கிறோம், அதை ஒரு மதிக்கிறதும் இல்லை, ரசிக்கிறதும் இல்லை. அப்போது 7 கூடையவள் இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்ஜாய் பண்ண போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. தயவு செய்து இனிமையாவது லவ் பண்ணுங்க, இன்றிலிருந்தாவது லவ் பண்ணுங்க. கன்னிராசிக்காரர்கள் காதல் திருமணம் நடப்பவர்களுக்கு பொன்னான மாதம். உங்க காதலோட அவங்க கல்யாணம் பண்ணிக்கிற உங்க மனைவியா இருந்தாலும் சரி, அல்லது சில பேருக்கு ஒரு மனம் முடிந்து இரு மனம், ரெண்டாவது தாரம். ஏன்னா 7 கூடிய நீங்க வந்து உபயராசி, அதனால உங்களுக்கு அப்படி கூட நடக்கலாம். பழைய கசப்புகள் எல்லாம் போக உங்களுடைய இரண்டாவது திருமணம் சித்திக்க இத்தனை பேர் உங்களை பிளஸ் பண்ண போறாங்க. இவர்கள் அத்தனை பேர் சேர்ந்து உங்க உடம்பை பார்க்கறதுனால ஃபாரின் போறீங்க. இங்கிருந்து பனி நாடுகளுக்கு செல்வீங்க, அதாவது குளிர் பிரதேசங்கள். எல்லாரும் போகிறதும் ஃபாரின் கிடையாது. இங்கேருந்து டிசைனர் வேலைக்கு தான் சார் கூப்பிட்டு போனால், அங்கே போய் ஒட்டகம் மேய்க்க விட்டான், நிறைய பேர் இருக்காங்க.
நான்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், ஏதோ இந்தியாவில் இருக்க தொட்டு வண்டி ஓடுது. வேறு ஏதாவது கண்ட்ரியாக இருந்தால் சொல்கிறாங்க துபாயிலலாம் 40 டிகிரியில் டெம்பரேச்சர் இருக்கும். தெரிஞ்ச கனடாக்காரங்களாம் -34 போயிட்டுருக்கு சுவாமிஜி, இது 34 போதா? ஐயோ நாங்கள் +34 தாங்க மாட்டோம். அந்த மாதிரிலாம் உலக நாடுகள் அதில் அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இந்தியா வந்தப்போ ஒரே sweating Swamiji, I cannot tolerate அப்படிங்கிறது. ஏய் போன மாதம் தான் நீ வேற சொன்ன, இந்த ஊருக்கு நான் அடாப்ட் ஆகிட்டேன். அங்கே போகிற வரைக்கும் ஒரு பேச்சு, அங்கே போனதுக்கப்புறம் உண்மையிலேயே இப்போ வந்து ஜி ஜின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வட இந்தியர்களை பார்த்தா நம்ம நிறைய ஜி ஜின்னு சொல்ல ஆரம்பித்தோம். அவங்க இப்போல்லாம் அவங்க சொல்கிறத விட்டுட்டாங்க, நமக்கு நம்மளே ஜி ஜின்னு சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டோம். அது அப்படி பிடிச்சிக்கிச்சு அந்த பேச்சு, ஏன்னா அது இப்போ நல்லா இருக்கு, அதனால பிடிச்சி போச்சு. அந்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபாரின்ல முன்னெல்லாம் வந்து இந்த ஃபாரின் போகிற யோகங்கள் எல்லாம் அவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ நமக்கே அது அடாப்ட் ஆகிடுது. ஸோ இப்போ என்ன விஷயம் நம்ம சொல்ல வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், பாக்யஸ்தானாதிபதி குரு பகவானை ஒரு கோயிங் டு என்ஜாய். 12 கூடிய சூரியன் 8ஆம் இடத்திலே மறைந்து உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுகிறார். ஆனால் 12 கூடிய 8இல் மறைவதால் விபரீத ராஜயோகம் கிடைக்கிறது. விபரீத ராஜயோகம். ஒரு மனுஷன் அப்படியே லைஃப்பை தலைகீழா மாற்றி போடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. வாழ்க்கை வேற லெவலில் போகுது. 10ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம் பெற்று அமர்ந்திருக்க, அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் 3 8 கூடிய செவ்வாய் வக்கரம் பெற்று 10ல். சார் நான் இது எழுதியிருக்கேன், இந்த தேர்வு எழுதியிருக்கேன், தாசில்தாருக்கு எழுதியிருக்கேன், குரூப் 1க்கு எழுதியிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் ஆயிடுவீங்க. இந்த மாதம் படிக்கிறதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்க. ராஜமாதங்கின்னு ஒரு சுவாமி இருக்குது, ராஜமாதங்கி, அவளை கும்பிடுங்க. கையில் 2 கிளி இருக்கும், இந்த ராஜமாதங்கியை வணங்குங்க. இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு இந்த மாதம் பொன்னான மாதமாக இருக்கும். ஒரே ஃபன்னு தான், ஜாலி. பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால், ஏன்னா 2 கூடிய சுக்கிரன் உச்சங்க. கவலை மறந்து சிரிங்க. நிறைய நேரம் நம்ம சிரிக்கிறதே இல்லைங்கிறத தயவுசெய்து ஒத்துக்கோங்க. இனிமையாக ஜாலியாக இருங்க. 9 கூடிய குரு அடுத்த மாதம் வரை உங்கள் ராசியில் தான் இருக்க போகிறார். வேண்டுவன கேளுங்கள் தருவார். அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அடுத்த ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் என்னை பார்க்கலாம். கூகுள் மீட் எனும் அந்த பெரிய திரையில வீடியோ காலில் நீங்கள் என்னை சந்திக்கலாம். அதே மாதிரி ibcbakthi.com தரவுகளுக்குள்ளே போனீங்கன்னா அங்கே வந்து என்னுடைய விவரங்கள் இருக்கும், அதுலேயும் பதிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.